தீபலட்சுமி ஒரு கரியர் உமன், ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர். ஆனால் எழுத்தின் மேல் உள்ள ஆர்வத்தினால் அவர் பல புத்தகங்களை எழுதி கொண்டிருக்கிறாங்க. நான் இதுக்கு மேலே எதுவுமே அவங்கள பற்றி சொல்லணும்னு நீங்கள் அப்படியே நடந்து வாங்க, நான் ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன். நான் முதல் முதல்ல அவங்கள ஒரு தடவை இந்த மாதிரி ஒரு ஹெர் ஸ்டோரிஸ் நிகழ்ச்சி முடிஞ்சோடனே பார்த்துட்டு இருந்தேன். ரேப்பிடோ அப்போ தான் வந்துருந்துச்சு. அவங்க ரேப்பிடோ புக் பண்ணி அந்த பைக்காரன் வந்து நின்னா அப்படி ஏறி உட்காந்து போனாங்க.
வா வா. நன்றி. அதாவது நான் நிவேதிதா கிட்ட கேட்டு இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. இனிமே வந்து ஏதாவது புத்தக நிகழ்ச்சி கூப்பிட்டா மொதல் ஆளாக கூப்பிட்டா நான் வந்து பேசுவேன், இல்லைன்னா பேச மாட்டேன்னு சொல்லிட போறேன். இவ்வளோ பேர் ஆளுமைகளுடைய பேச்சை ரசிச்சதுலேயே வந்து அடுத்தது என்ன பேசுறது, நானும் ஒரு வெக்கமில்லாமல் கெஞ்ச ஆரம்பிச்சுட்டேன். கொஞ்சம் சுமாராக பேசுங்க, கொஞ்சமாக பேசுங்கன்னு கேட்கக்கூடிய ஆளாக அவங்கெல்லாம் அந்த மாதிரி. முதலில் ஹெர் ஸ்டோரிஸுக்கும் நிவேதிதாவுக்கும் மிக்க நன்றி. இந்த புத்தகத்தை பற்றி என்னை பேச அழைத்ததற்கே நான் மிகவும் பெருமகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறேன். ஆனால் என்ன விஷயம் அப்படின்னா, என்ன இங்கே கூப்பிட்ட இன்னொரு விஷயம் நான் நிறைய பெருமை அடைகிறேன். முதல்ல இதில் தலைமை தாங்க நீதிபதி சந்துரு அவர்களை அழைத்தது வந்து மிகவும் பொருத்தமானது. அந்த காரணத்தை புத்தகத்தை படிக்கும்போது தெரிஞ்சுக்க எனக்கு புரிஞ்சிருச்சு. ஐயோ நமக்கு புரியாதோ, நமக்கும் சட்டத்துக்கும் தான் என்ன சம்மந்தம். ஆனால் வந்து it was a brilliant stroke. இங்கே கூப்பிட்ட எல்லாருமே பொருத்தமானவங்க. குரூப்பில் டூப்பா நான் தான் வந்திருக்கேன். அது அப்புறம் வந்து ஆனால் சந்துரு அவர்களுடைய பேச்சில் ஒன்றே ஒன்று அவர் சொன்னார், இந்த புத்தகத்துக்கு வந்து ரயில்னு பேர் வச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னார் இல்லையா, அதில் மட்டும் நான் மாறுபடுறேன். உண்மையிலே வந்து விசில் வந்து அவ்வளவு பொருத்தமான தலைப்பாக இருக்குது. சீரியஸான தலைப்பை வந்து பாராட்டணும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே சொல்லலை. விசில் அப்படின்னா உங்களுக்கு என்ன தோணும்? விசில் ரெப்ரசன்ட்ஸ் மெனி திங்ஸ். எல்லாருக்குமே தெரியும். வந்து ஒரு முதல் விஷயம் வந்து ஒரு கவன ஈர்ப்பு, என்னை பாருங்க அப்படின்னு. அதாவது ஒரு எந்த ஒரு என்ன சொல்றது, ஒரு கவனமே இல்லாத ஒரு இடத்துல ஒருத்தங்க இருக்கும்போது கவன ஈர்ப்புக்காக. அப்புறம் it's celebration, Joy, ஒருத்தங்களை கொண்டாடுறது, அப்ரிசியேஷன். அதுக்கப்புறமா ஒரு புதிய தொடக்கத்துக்கு, ஒரு விஷயம் தொடங்குறதுக்கு, அப்புறம் ஒரு ஒழுங்குபடுத்துறதுக்கு, அப்புறம் கேம் ஓவர் முடியறதுக்கு. ஸோ இதில் எது இந்த புத்தகத்தில் இருக்குது? விசில் வந்து எந்த விஷயம் இதில் குறிக்குது அப்படின்னு பார்த்தா இது எல்லாமே இந்த புத்தகத்தில் இருக்குது. இது அத்தனை விஷயங்களையும் குறிக்கிற மாதிரி சம்பவங்கள் இந்த புத்தகத்தில் இருக்கு. ஆனால் இது எல்லாத்தையும் விட நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் இருக்குது. அதை பற்றி எல்லாருமே பேசிட்டாங்க. கடைசியாக பேச வந்தால் என்ன பண்ணுறது, நம்மளோட பஞ்ச் லைன் எல்லாரும் பேசிடுவாங்க. விசில் ப்ளோயிங் அப்படின்ற ஒரு விஷயம், அதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. மிக முக்கியமாக இந்த புத்தகத்தின் உயிர் நாடியாக அந்த விஷயம் இருக்குது. எனக்கு இது தெரியாது, புதிய தகவல் நிவேதிதா பற்றி. நிவேதிதா ரயில்வேல ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு தெரியும். But she has whistle blowing விஷயம் ஒன்று இதை பண்ணியிருக்காங்கன்றது வந்து அதுலேருந்து வந்து வேற இது விசில் ரயில் இல்லை, பிளேன் மாதிரி டேக் ஆஃப் ஆகுது புத்தகம். அவ்வளவு விறுவிறுப்பான விஷயமாக இருந்தது. இன்னொரு விஷயம் வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். மற்றபடி வந்து எனக்கு நான் இந்த புத்தகத்தில் வந்து ரிலேட் பண்ணிக்க முடியும்னு பார்த்தா நான் யோசிக்கிறேன். நான் எனக்கும் வந்து இந்த என்ன சொல்கிறது, கவர்மெண்ட் ஜாப்னா என்னன்னே எனக்கு தெரியாது. நானும் 18 வயசில் வேலைக்கு போகல, நான் வந்து 20 22 வயசில் தான் வேலைக்கு போனேன். 25 வருஷமாக வேலை பார்த்துட்டு இருக்கேன். ஆனால் எனக்கு ஒரு பெரிய ஒரு திறப்பு, கவர்மெண்ட் இந்த ப்ரைவேட் செக்டர் ஐடி செக்டரில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் வந்து இந்த இக்கரை கக்கரை பச்சை மாதிரி கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்க மேலே ஒரு இது இருக்கும், இவங்களுக்கு ஜாப் செக்யூரிட்டி இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா என்ன கொஞ்சம் கவர்மெண்ட் ஜாப்லாம் போர் அடிக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை மட்டும்தான் எனக்கு இருந்தது. எவ்வளோ ஒரு இக்னரன்ஸ் இருக்குது அப்படின்றத வந்து இங்கே தெரிஞ்சுக்கிட்டேன் நான். ஜாப் செக்யூரிட்டி இருக்குது அப்படின்னா கூட 18 வயசில் வேலைக்கு போய் சொல்கிற மாதிரி அந்த அந்த என்ன சொல்கிறது, அந்த ரயில்வே செக்டர் கவர்மெண்ட் செக்டர் எப்படியான்னு தெரியல, அந்த பியூரோக்ரஸி வந்து என்னை நடுங்க வச்சுது. சார்னு கூப்பிடணுமா? ஏன்னா சாரா நாங்கள் வந்து ஐடி செக்டரில் ஒரு ஃப்ரெஷரே வந்து சிஇஓ ஃபர்ஸ்ட் நேம் பேசிஸ் தான். கார்பரேட்டில் வந்து அந்த ஒரு கம்ஃபர்ட் இருக்கும். அப்புறம் பெரிய ஹேரஸ்மெண்ட் அதெல்லாம் இருக்காது. காலேஜ் முடிச்சு அப்படி போனால் ரொம்ப ஒரு ஒரு குஷி ஜாப்னு சொல்கிற மாதிரி அதுதான் இருக்கும். ஆனால் செக்யூரிட்டிலாம் கிடையாது, எந்த நேரம் வேணாலும் பாய் பாய் ஐடியாக்கு பிடிங்கிட்டு அனுப்பிச்சிருவாங்க. ஸோ எல்லாத்துலேயும் ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் இருக்குது. பட் இந்த கான்ஸை தெரிஞ்சுக்கும் போது வந்து எனக்கு எப்படி சமாளிச்சாங்கன்னு இருந்தது. ஒரு 18 வயசில் கால் மேலே கால், அதுவும் அது வரைக்கும் எல்லாமே ஒன்று. That is what I wanted to say. அந்த ஷேக்ஸ்பியர், வேர்ட்ஸ் வர்த் எல்லாமே என்னால் ரிலேட் பண்ணிக்க முடிஞ்சது. ஸ்மால் டர்ன் அந்த மற்றபடி லவ் பண்ணுறவங்கள வந்து இது என்ன சொல்கிறது, அது அந்த லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணதெல்லாம் வந்து பயங்கரமாக, that is only Nivedita. ஆனால் அது வரைக்கும் அப்போது அதே மாதிரி ஒரு ஒரு எஜுகேட்டடாக ஒரு ஒரு நல்ல ஒரு ஒர்க் பிளேஸை நம்பி போகிற இடத்துல வந்து சார்னு கூப்பிடு, என்ன சொல்கிறது, 18 வயசில் வேலைக்கு வந்துட்டு இப்படி திமிரான்லாம் சொல்லியிருந்தா நான் என்ன பண்ணியிருப்பேன்னு எனக்கு தெரியல. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப அழுத்தமாக பதிவு பண்ணியிருக்காங்க. அப்புறம் முக்கியமாக என்ன சொல்ல வந்தேன்னா, அந்த ஒர்க் பிளேஸில் வந்து பெண்கள் கால் மேலே கால் போட்டு உக்கார், கால் மேலே கால் போட்டு உக்கார், அந்த இதை விளையும் பயிர் முளையிலே தெரியுங்கிற மாதிரி அப்போவே இவங்க கால் மேலெல்லாம் கால் போட்டு உட்காந்துருக்கேன், நான் என் கால் மேலே தானே நான் போட்டு உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போவே தெரிஞ்சிருச்சு பெருசாக ஏதோ சம்பவம் பண்ண போகிறாங்க, நாங்கள் தெரிஞ்சிருந்துருக்கணும் அந்த மாதிரி. அப்புறம் இருங்க, சாரி சாரி சாரி, விட்டு இல்லாமல் முடியறதில்ல, எல்லாரும் பேசுறது வேற கேட்டுட்டேன்னா அதனால. அப்புறம் புத்தகம், இந்த நூல் வந்து எந்த விஷயத்துல எனக்கு ரொம்ப வித்தியாசமான விஷயமா தெரிஞ்சதுன்னா, ஒரு சொல்லுவாங்க ஆஸ்கர் வைல்ட் சொல்லியிருக்காரு, ஒரு நூலை வந்து நீங்கள் மறுபடியும் மறுபடியும் வாசிக்க முடியலன்னா அது ஒரு நல்ல புத்தகம் இல்லை அப்படின்னு. ஸோ இதை நானுமே நம்புகிறேன். நான் எனக்கு பிடிச்ச புத்தகங்களாக மீண்டும் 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 வாசிக்கிற பழக்கம் இருக்குது. இப்போ வந்து சமீப காலங்களில் நான் வந்து அதுலேருந்து கொஞ்சம் மாறுபடுறேன். ஒரு புத்தகம் பல விஷயங்களை தேடி படிக்க வைக்கலைன்னா அது நல்ல புத்தகம் கிடையாது. இந்த நிவேதிதாவோட புக்கை படிக்கும்போது எனக்கு பல விஷயங்களை ரெஃபரன்ஸ் பண்ணணும்னு தோணுச்சு. முக்கியமாக அந்த whistle blowers act, whistle blowers protection act, sorry whistle blowers protection ஆக்டை பற்றி பேசுகிறாங்க. இப்படி ஒரு ஆக்ட் இருக்கான்னு நான் போய் பார்த்தா மிகவும் அதை ஏற்கனவே அவர் சுந்தரேஷ் அவர் சொல்லிட்டாரு. என்ன ஒரு மிக 18 பக்கத்துக்கு இருக்குது அந்த ஆக்ட். என்ன ஒரு விஷயம்னா 2014 அதை போட்டுட்டாங்க. அது ரெண்டு கவர்மெண்ட் ஐ மீன்ஸ் பார்லிமெண்ட்டோட ரெண்டு ஹவுஸும் பாஸ் பண்ணிடுச்சு. ஆனால் வந்து அது இன்னும் என்ஃபோர்ஸ் பண்ணல.
எனக்கே ஆச்சரியமா இருக்கு, நான் இதை பற்றிலாம் பேசுகிறேன். எனக்கு அதில் ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தியிருக்காங்க பாருங்களேன், ஒரு சட்டத்தை பற்றி. அதை வந்து ஏன் என்ஃபோர்ஸ் பண்ணலைன்னா அந்த காரணம் வந்து ரொம்ப எனக்கு ஏற்றுக்க முடியாத மாதிரி இருக்குது. வந்து நீதிபதி சந்துரு அவர்கள் தான் சொல்லணும். அதில் வந்து சில திருத்தங்கள் ஏற்படுத்தணுமா, ஏன்னா கண்டபடியாக வந்து இது கரெக்டு தான் அது. ஆனால் வந்து ஏன் 10 வருஷம் அது 2014 போட்டிருக்காங்க அந்த ஆக்ட். அதில் சில திருத்தங்கள் செய்ய தேவையா இருக்குது. இந்திய இறையாண்மையை குலைக்கிற மாதிரி யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான சில திருத்தங்கள் கொண்டு வரணுங்கிறதுக்காக இன்னும் வந்து யூனியன் கவர்மெண்ட்லேருந்து நோட்டிஃபிகேஷன் வரல. விசில் ப்ளோவர்ஸ் ப்ரொடெக்ஷன் ஆக்ட்னா என்னன்னா, இந்த மாதிரி கவர்மெண்ட் செக்டர்ஸ்லாம் ஊழல்கள் நடக்கிறத வந்து அதில் வேலை பார்க்குற ஒரு கடைநிலை ஊழியர் கூட டைரக்டாக பிரைம் மினிஸ்டருக்கு சொல்லலாம். அதுதான் வந்து அந்த ஆக்ட். ஆனால் அவர் வந்து பாதுகாக்கப்பட வேண்டும், அவருடைய உயிருக்கோ வேலைக்கோ எந்த வித ஊரும் வந்துடக்கூடாதுன்னு ஒரு ஆக்ட் போட்டிருக்காங்க 2014. அது இன்னும் என்ஃபோர்ஸ் பண்ணலை. அதை ஒரு வேளை சரியாக என்ஃபோர்ஸ் பண்ணியிருந்தா, நல்ல வேளை பண்ணலை, நமக்கு நிவேதிதாவும் ஹெர் ஸ்டோரிஸும் கிடச்சிருந்துருக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். பாதுகாக்கப்பட்டிருப்பார் அப்படின்னு தோணுது. பட் இந்த மாதிரி எவ்வளோ இது ஒன்று, இந்த மாதிரி பல தகவல்களை தேடி தேடி படிக்கக்கூடிய அளவுக்கு இதில் வந்து there's a wealth of information in this book. அதான் சொல்லணும்னா நான் அதான் ஒரு ஹிஸ்ட்ரி லெசன் இருக்குது, ஜாகிரஃபி லெசன் இருக்குது. முக்கியமாக வந்து இன்னொரு விஷயம் நான் வந்து ரொம்ப இதில் பாராட்டக்கூடிய விஷயம், ஹாப்பி நம்பர்ஸ் அன்ஹாப்பி நம்பர்ஸ். இதில் வந்து இந்த ப்ராட்டகனிஸ்ட் வந்து ரொம்ப அழகாக அவங்கள பற்றி சொல்லிட்டு வராங்க. அவங்க தமயந்தி சொன்ன மாதிரி ரொம்ப ஒரு இமோஷ்னல், யூஸ்வலாக ஒரு பெண்ணை பற்றி ஒரு நமக்கு ஒரு அழகான சித்திரம் கிடச்சிரும். அவங்க எப்படி, அவங்களோட என்ன, அவங்களுடைய காதல், அதெல்லாம் பெருசாக அவங்க தொட்டுட்டு போகிறாங்க. அது முக்கியமாக இல்லை. She wants to talk about the work place. அதில் வந்து என்ன சொன்ன மாதிரி அந்த பவர் பாலிட்டிக்ஸ், அதில் அவங்க ஸ்ட்ரகிள் என்ன, இது எப்படி சொசைட்டியை வந்து எவ்வளோ பாதிக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது, ஒரு பெண்ணாக என்ன போராட்டம் நடத்துனாங்க, இதெல்லாம் இருக்கிறதுனால நிஜமாவே சொல்ல போனால் ப்ராட்டகனிஸ்டோட ஒரு இமோஷனல் கனெக்ட் கிடைக்கல. பட் அது ஒரு பெரிய குறையா இல்லைன்றது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா ஒரு இமோஷனல் கனெக்ட் கிடைக்காம ஒரு ப்ராட்டகனிஸ்டோட நம்ம ஒரு புக் ஃபுல்லாக ட்ராவல் பண்ண முடியாது. பட் இதில் முடியுது. அது முக்கியம் கிடையாது. நான் சொல்ல வர விஷயத்த முக்கியம், நான் யாராக இருந்தால் என்ன, ஸோ அது பிரச்சனையே இல்லை. அந்த ப்ராட்டகனிஸ்டோட பேர் கூட தெரியலன்றது வந்து புக்கோட கடைசியில் வரும்போது தான் நம்ம ரியலைஸே பண்ணுறோம். That is something very different. So அந்த மாதிரி அந்த ஒரு ஹாப்பி நம்பர்ஸ் அண்ட் அன்ஹாப்பி நம்பர்ஸ்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. ஒரு ஒரு இடம் வரும்போதும் அதெல்லாம் வந்து இமோஷனை கொடுத்துருது. ஹாப்பி நம்பர்ஸ் அன்ஹாப்பி நம்பர்ஸ் போய் கூகுள் பண்ணி பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்ட். அதாவது எண்கள் வந்து ரெக்ரியேஷனல் மேத்ஸ்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து சில நம்பர் ஹாப்பி. ஸோ இவங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும்போது அந்த தேதியை வந்து போட்டு பார்த்து அது ஒரு ஹாப்பி நம்பர் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான ரைட்டிங்க்கான எல்லா விஷயமும் அதில் இருக்குது. அப்புறம் அடுத்தது சொல்லப்போனால் ப்ராசஸ். அப்புறம் அந்த மெயினாக அந்த ஸ்கேமை பற்றி சொன்ன விஷயங்கள், அந்த ஒரு என்ன சொல்கிறது, அந்த வெயிங் லோடு, முதல்ல சிமெண்ட்டை வந்து சிமெண்ட் மூட்டைகளை ஏன் ஏற்றி அனுப்ப முடியாது, கிளிங்கர்ஸை தான் ஏற்றி அனுப்ப முடியும், அதெல்லாம் வந்து ரொம்ப இதாக இது பண்ணியிருக்காங்க. அப்புறம் எல்லாரும் மோகனை சொன்னாங்க, பாண்டியனை சொன்னாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச கேரக்டர் வந்து சுந்தர். அவரை சொல்லவே இல்லை. சுந்தர் அப்படிங்கிறவர் வந்து விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட்ல ஒரு அதிகாரி. சுந்தருக்கும் எனக்கு சுந்தர் வந்து வர இடம்லாம் எனக்கு வந்து ஒரு பிரெத் ஆஃப் ஃப்ரெஷ் ஏர் மாதிரி இருந்துச்சு. சுந்தருக்கும் நிவேதிதாவுக்கும் இருக்கிற நட்பு, அதாவது அந்த இடத்துல வந்து என்ன சொல்றது, காட்ஃபாதர்ஸ் மாதிரி இருப்பாங்க கவர்மெண்ட்ல சில அந்த மாதிரி சில பேர், பாண்டியன் சார் மாதிரி, மோகன் சார் மாதிரி நிவேதிதாவை வந்து பாதுகாத்தவங்க சில பேர் இருக்காங்க. அப்புறம் அஃப்கோர்ஸ் தொல்லை கொடுத்தவங்க சில பேர் இருக்காங்க. பட் ஒரு பியர், ஒரு சேம் ஏஜ்ல இருக்கிற ஒரு ஆள் வந்து எவ்வளோ ஒரு ஸ்ட்ரென்த்தை கொடுக்க முடியும் ஒரு பெண்ணுக்கு, அது வந்து இந்த செக்டர்ல கிடைக்கும். நிறையவே எங்களுக்கு எல்லாம் கிடைச்சிருக்கு. கவர்மெண்ட் செக்டர்ல கிடைக்கிறது கஷ்டமா இருந்திருக்கு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட்லேருந்து பாக்குறாங்க. என்னதான் பேசினாலே தான் கதை கட்டிடுவாங்களே இந்த பசங்களுக்கு இப்படிதான், ரொம்ப ஒரு மோசமான சூழல் இருக்கிற அந்த ஒரு இடத்துல வந்து சுந்தரோடைய நட்பு வந்து நிவேதிதாக்கு பயங்கர ஸ்ட்ரென்த்தாக இருந்திருக்கு. இந்த விசில் ப்ளோயிங்க்கும் வந்து அவர் தான் வந்து என்ன சொல்றது முக்கிய காரணமாக இருந்திருக்காரு. ஸோ that ஏன்னா நான் அதை ரொம்ப ரசித்தேன் அந்த இடத்த. அப்புறம் காதலை பற்றி பேசலாம்னா அவர் பேசிட்டாரு, நான் தேடி வச்சு ஜிமிக்கே பற்றி வரிசையாக ஜிமிக்கே பற்றி கொஞ்சம் பேசலாம், சரி அதை வந்து அவர் பேசிட்டாரு. ஒன்றொன்னா எல்லாம் பேசிட்டதுனால என் ஏரியாலாம் எடுத்துக்கிட்டாங்க. அடுத்தது அப்புறம் முக்கியமான விஷயம் கரெக்ட், அந்த பிச்சாண்டார் கோயில், அதாவது இந்த one man station, woman man ஸ்டேஷன்ற மாதிரி ஒன் உமன் ஸ்டேஷன் ஒரே ரொம்ப ஒரு அதிகம் ஆட்கள் வராத குக்கிராமத்தில் ஒரே ஒரு ஆளை வச்சு ஒரு ஸ்டேஷன் இருக்கும். அந்த ஸ்டேஷன்லலாம் இவங்களை வேலைக்கு போட்டிருக்காங்க. பிச்சாண்டார் கோயில்ன்ற ஒரு ஸ்டேஷன்ல இவங்க சொல்றதை பார்த்தா பயமா இருக்கு. நான் மழை வந்தா காலை தூக்கி சேர் மேல வச்சுக்கணுமா, நட்டுவா கிளி மேலேந்து விழுமா, நான்லாம் வேலையே வேணான்னு ஓடி வந்திருப்பேன். எப்படிதான் அங்கே உட்காந்து டிக்கெட் கொடுத்தாங்க. சீரியஸ்லி இதெல்லாம் வந்து தெரியவே தெரியாது. ஜாலியாக கவர்மெண்ட் ஜாப்னு சொல்லிக்கிற மாதிரியான ஒரு பொது புத்தி இருக்கு இல்லையா, எப்படி வந்து மேலேருந்து நட்டுவா கிளி விழுமா. ஸோ அங்கே வந்து அதுக்கப்புறம் இன்னொரு எனக்கு ரொம்ப வேதனை தந்த விஷயம், இவங்க ஷிஃப்ட்டு முடிச்சுட்டு போகிறதுக்குள்ளே மெஸ்ஸில் சாப்பாடு காலி ஆகிடும். ஸோ பிஸ்கெட்டும் தண்ணியும் சாப்பிட்டே இருந்திருக்காங்க. இதெல்லாம் எவ்வளோ ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் வரும். இதெல்லாம் பற்றி ஒன்றுமே வந்து தெரியல, ஏன் அதை இதெல்லாம் வந்து ஒரு கவனத்தில் வரல அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இன்னைக்கு நம்ம வந்து லேபர் ப்ரொடெக்ஷன், லேபர் கோடில் திருப்பி இவ்வளோலாம் இருந்தே இப்படி இருக்குது. இப்போ இந்த உரிமைகளையும் பறிக்கிற மாதிரி கிட்டத்தட்ட ப்ரைவேட் மாதிரி கொண்டு வராங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஜாப் செக்யூரிட்டிங்கிற விஷயமும் கிடையாது. அப்புறம் ஆக்சுவலாக லீவுன்னு அதுவும் எனக்கு தெரியாது. லீவ் இருக்குது, 5 வருஷம் படிக்கிறதுக்காக அன்பெய்ட் லீவ் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ற சட்டத்துக்குட்பட்டு இவங்க லீவ் எடுத்துகிட்டு போயிட்டு வந்தால் அதுலேயும் வந்து பிரச்சனையை சந்திக்கிறாங்க. லீவ் எடுத்தா அவங்க வந்து என்ன சொல்கிறது, மேலதிகாரி வந்து இவங்களை ஏதோ பார்ஷியல் பண்ணி லீவ் கொடுத்துட்டாங்க. சட்டத்துக்குட்பட்டு இவங்க 4 வருஷம் தான் எடுத்திருக்காங்க, 5 வருஷம் கூட எடுக்கல. அதுலேயும் பிரச்சனையாக இருந்திருக்கு. அப்புறம் பல விஷயம் சொல்கிற மாதிரி அந்த SRMU union பற்றி, DRU union, எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. DREUங்கிற யூனியன் வந்து ரொம்ப நியாயமான யூனியன், இடதுசாரி சார்புடையது. அதுதான் வந்து இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு. இவங்களுக்கு பிரச்சனை வரும்போது அந்த யூனியனில் கரெக்டாக போய் சேர்ந்துருக்காங்க. ஸோ அது ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ வந்து அது ரொம்ப it has been officially recognised on par with SRMU அப்படின்றத நான் படித்தேன். அதனுடைய தலைவர் பேபி ஷேக் சொன்னாங்க இல்லையா, பேபி ஷக்கீலா எனக்கு தெரியும், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் நியூஸில் பெண் தலைவர் அப்படிங்கிறது தான் படித்தேன். பேபி ஷக்கீலான்னு சொன்னது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ என்ன சொல்லுறது, இந்த புத்தகம் வந்து இது ஒரு முன்னோடி அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். சரி, ஒரு பெண் எழுதுகிற புத்தகம்னா வந்து ஒரு ஆட்டோபயோகிராஃபி. நானும் வந்து பர்சனல் விஷயங்களே இல்லை, கொஞ்சம் ஏமாற்றமாக தான் இருந்தது நிவேதிதா. ஆனால் வந்து அது தேவைப்படலை. பர்சனல் விஷயம் வந்து full and full work place பற்றி தான் இருந்தது. அதை பற்றி எழுதுறதுக்கு என்ன, அதை அவங்க கண்டிப்பாக எழுதுவாங்க. இது வந்து அவ்வளோ முக்கியமான விஷயம். என்னுடைய வேலை ஒரு ஆண் எழுதுனா நம்ம பெருசாக கேட்க மாட்டோம் தெரியுமா, ஒரு ஆணோட ஆட்டோபயோகிராஃபியாக இருந்தால். Because we always ஒரு ஆணோடைய ஐடென்டிட்டி வந்து அவங்க பண்ணுற ப்ரொஃபஷனாக மட்டும்தான் இருக்குது. ஸோ நம்ம பர்சனலாக எதிர்பார்க்க மாட்டோம், நம்மளை மீறி வந்து எதிர்பார்க்குறோம் பார்த்தீங்களா. அதை வந்து இந்த புத்தகத்தில் உடச்சிருக்காங்க. I am who I want to be, நான் என்னவா இருக்கேனோ அதுதான் நீ பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் லாங்குவேஜ் சொல்லவே வேணாம். இவ்வளோ விஷயம் சொல்கிறாங்கல்ல, லாங்குவேஜ் வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்கும் எனக்கு எப்போவுமே வந்து அவங்களோடது. ஒரு ஆணை பற்றி அதில் சொல்லணும்னா அதுதான் சொல்லணும்னு நினச்சேன். பார்த்தாலே அருவருக்க வைக்கும் அக்மார்க் ஆண் முகமா. அது மட்டும் இல்லை, பெண்களை பாசமாக கண்களாலேயே அளவெடுக்கும் அல்பை. அந்த ஒரு வேர்டு வந்து நமக்கு ஒரு சித்திரம் கிடைச்சிருது. அந்த மாதிரி அல்பைங்க எல்லாரும் வந்து போறாங்க. ஜாஸ்தி சொல்லவே வேண்டியதில்லை, கண்களாலேயே பாசமாக அளவெடுக்கும் அல்பை, அந்த கோபம் வந்து அப்படியே வெளிப்படுது. ஸோ இந்த மாதிரி நிறைய இடங்கள் இருக்கு. அப்புறம் வேர்ட்ஸ்வர்த் பற்றி சொல்லும்போது ஒரு இடத்துல எனக்கு ரொம்ப அதுவும் டச்சிங்காக இருந்தது. என்னன்னா, அந்த டேஃபடில்ஸ், வேர்ட்ஸ்வர்த் விவரித்த டேஃபடில்ஸ்களை நான் அவங்க பார்த்துருப்பாங்க சும்மா, நான் பார்க்கவே போவதில்லை. ஆனால் மஞ்சள் கனகாம்பர பூக்களை பார்க்கும் போதெல்லாம் டேஃபடில்ஸ். இதில் வந்து எனக்கு அந்த கொலோனியல் எஜுகேஷனுக்கும் இருக்கும். ஏன் நானும் இதெல்லாம் யோசிச்சிருக்கேன். ஒரு மஞ்சள் கனகாம்பரம் இல்லை மஞ்சள் பூவை பார்க்கும்போதெல்லாம் டேஃபடில் எப்படி இருக்கும்னு தெரியாது இப்போ வரைக்கும். மஞ்சள் பூக்கள் பார்க்கும்போதெல்லாம் வந்து வேர்ட்ஸ்வர்த்துடைய டேஃபடில் கவிதைகள் வந்து ஞாபகம் வரும். ஸோ அந்த மாதிரி ரொம்பவே என்ன சொல்கிறது, ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த புத்தகம் இது. மிக வெற்றி பெறும், நிறைய விருதுகளை வந்து நிவேதிதா வாங்கணும்னு நான் வந்து வாழ்த்துறேன். நன்றி நிவேதிதா.